இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து கேக்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் ட்ரிங்க்ஸு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லேருந்து ஹாட் ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ தான். நம்ம ஒன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு பிளேஸு. அதுக்கப்புறமேட்டு வந்து இது வந்து ஒரு டைப் ஆஃப் இது. இங்கே coffee items, tea items, drinks, juices எல்லாமே இங்கே இந்த இடத்துல இருக்குது. ஐஸ்கிரீம் இருக்குது. ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் இருக்குது. ஓகே, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து கிரில்லு, மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இன்னொரு பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரானு, கிரில்லு, மட்டனு அந்த மாதிரி வந்து கிரில் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து வெளியே இன்னொரு இடத்துல வந்து அது செட்டப் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு 2-3 பிளேசஸில் வந்து ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலட்டு, இது ஒரு பக்கம் சாலட்டு, இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரி இந்த ரோஸ்டட் சிக்கன் ஐட்டம்ஸு, இது ஒரு லைனு. எல்லாமே அந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் பக்கத்தில் போக முடியல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன ஐட்டமோ அந்த ஐட்டம் பேர் எல்லாமே போட்டிருக்காங்க. இது சிக்கன் அந்த இது ஒரு பக்கம். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஏரியா, ஃபுட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஷிப்போட மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூல் பக்கத்துலேயே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக இங்கே வந்து கேக், இங்கே ஒரு செட்டப்க்கு வந்து கேக் பண்ணியிருக்காங்க. கேக் ஐட்டம்ஸ் எல்லாமே.
அடுத்து இந்த பக்கம் ஒரு சைடு இருக்குது. இந்த பக்கம் டீ காஃபீஸ்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷு. ஹேண்ட் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நுரை வரும். நுரை வந்ததுக்கப்புறம் தான் வந்து தண்ணி வரும். ஆட்டோமேட்டிக் ஹேண்ட் வாஷு. இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த அதுக்கப்புறம் தான் டிஷ்யூவே வரும். ஒரு அது மாதிரி வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டு லாபி மாதிரி. இங்கே நான் உங்களுக்கு மேலே போய் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செட்டப், இங்கேயும் ஃபுட் கோர்ட்டு, இங்கே ஒரு செட்டப்பு. இங்கே வந்து டிஜே பார்ட்டி, ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி கிளைமேட்டில் இங்கே வந்து ஒரு ஃபுட் ஐட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் காமிக்கிறேன். இங்கேயும் எல்லாரும் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெஸ்டேஜியன்ஸ் தான். இங்கே பாருங்க, இங்கே பிளேட்ஸ் எடுத்து இது வந்து ஃபிஷ்ஷு, இது வந்து ப்ரானு. ப்ரான் வந்து ஃப்ரை பண்ணி லைவாக நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து மற்ற ஒரு சில what is this? இது வந்து பீஃப். வேணுங்கிறவங்க சாப்பிடலாம். பீஃப் சாப்பிட்றவங்க ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. அங்கே வந்து தந்தூரி, கிரில்லு தந்தூரி எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மட்டன். இது வந்து மட்டன், இது வந்து மட்டன். அதுக்கப்புறம் இங்கே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. இங்கே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு இது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஸ்விம்மிங் பூலு. அங்கே எல்லாமே டான்ஸ் பார்ட்டிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸு.